சிறிய கிராமத்திலே பிறந்து இவ்வளவு பெரிய கவிஞராக வந்ததற்காக நான் அவரை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சொன்னால் நீங்கள் வணக்கம் சொல்லணும். எனக்கு ஏதோ நாலு பேர் மட்டும் சொன்னது தான் காதில் விழுவுது. ஒருவேளை பிரியாணி சாப்பிட்டு எல்லாரும் தூங்கிட்டீங்களோன்னு நினச்சேன். வணக்கம். தணிகை எஸ்டேட் நடத்தும் இந்த முப்பெரு விழாவிற்கு என்னை அழைத்தமைக்காக ஐயா கிள்ளிவளவன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு திருபுவனம் ஆத்மநாபன் என்கின்ற ஒரு இசைக்கலைஞர் ஒரு பாலமாக இருந்தால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அற்புதமான விழாவை, ஒருவேளை இந்த விழாவிற்கு வராமல் இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை இழந்திருப்பேன். இதையெல்லாம் மேடை தோரணைக்காக சொல்லவில்லை. சற்று நேரம் அவரோடு அமர்ந்து சில தகவல்களை சேகரித்தேன். இந்த விழாவுடைய நோக்கம் என்ன என்று அவர் அவர் தனிப்பட்ட முறையில் ஐயா கிள்ளிவளவன் வந்து ஒரு அற்புதமான இதயத்துக்கு சொந்தக்காரர், வெள்ளந்தி பாசத்துக்கு சொந்தக்காரர். இல்லை என்று சொல்கிற அந்த இதயத்துக்கு இல்லை என்று சொல்லக்கூட சொல்ல தெரியாத ஒரு இதயத்துக்கு சொந்தக்காரர். இப்படிலாம் சொல்லலாம். அதுக்காக தான் அந்த விழாவுக்கு வந்தது. நான் வந்ததுக்கு பிறகு இந்த தகவலை வந்து நான் என்னன்னு கேட்கும் பொழுது, முப்பத்தி ஏழு வருடங்களாக இந்த தொழிலை சிறப்பாக செய்து வருகிறோம், அதை வருடந்தோறும் நாங்கள் ஒரு விருது வழங்கு விழாவாக நடத்துகிறோம் என்கிறார். அதற்கு அடுத்தது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையை வைத்தும் புதிதாக புதிய மனைகளை அறிமுகப்படுத்துவதற்காக முப்பெரு விழா என்றார். பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. சிலர் வரும்போது என்கிட்ட ஒரு சின்ன சின்ன புகைப்படங்கள் எடுத்தாங்க. அவங்க சொன்ன விஷயமே, ஐயா கூட ஒரு முப்பத்தி ஏழு வருஷமா நான் இருக்கேன், இருபது வருஷமா இருக்கேன், எங்கள் பெரிய ஐயா தான் எங்கள் வாழ்க்கைக்கு வந்து பெரிய வழிகாட்டியாக இருந்தாருன்னு குறைந்தபட்சம் இருபது வருஷத்துக்கு மேலே அவரோட பயணப்பட்டவர்கள் வந்து முகமகிழ்ச்சியோடு அவரை வந்து பார்த்து பாசத்தையும் நட்பையும் பகிர்ந்து அந்த உறவை புதுப்பிக்கும் போதுதான் தெரிகிறது, அவருக்கு தெரிந்திருக்கிறது வேர்களை விசாரிக்க வேண்டும் என்று. இந்த தொழில் முப்பத்தி ஏழு வருடங்களாக தழைத்து பூத்து குலுங்கி உயர்ந்து இருக்கிறது என்றால் நீங்கள் தான் வேர்களாக இருந்திருக்கிறீர்கள். கிளைகளையும் பூக்களையும் கனிகளையும் ஆர்ப்பரிக்கும் இந்த உலகத்தில் வேர்களை யாரும் கவனிப்பதே இல்லை. நான் இந்த முப்பத்தி ஐந்து வருடங்கள் வெற்றிகரமாக இங்கே நிற்பதற்கு காரணம் என்னை தாங்கி இருக்கிற இந்த வேர்கள் தான் என்று அவர் சொல்லும் பொழுது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இந்த நன்றி உணர்வும் இந்த மனித நேயமும் இந்த அன்பின் பகிர்தலும் தான் இந்த நெஞ்சு இந்த பூமியில் பஞ்சமாக இருக்கிறது. பாசத்தை கொடுத்து வாங்குவதற்கு ஏதோ அவர் வந்து நிலம் கொடுத்தார், நீங்க ஒருத்தரை தொடர்பு கொடுத்தீங்க, வித்தீங்க, காசு வந்துச்சு, கமிஷன் வந்துச்சு. அதோடு போகாமல் அது வெறும் பண பந்தமாக இருக்கக்கூடாது, அது மனப்பந்தமாக இருக்க வேண்டும் என்று உங்களை முப்பத்தி ஏழு வருட உறவுகளாக இருக்கிறார். நண்பர்களே, இன்னும் பத்து ஆண்டுகளில் மனிதர்கள் பார்த்து கொள்வது அபூர்வமாக இருக்கும். இப்பயே அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எப்ப ஆளுக்கு ஒரு கைபேசி கையில வந்துச்சோ, அது வந்த பிறகு யாரையும் முகம் பார்த்து பேசுவது இல்லை. பத்து வருஷம் கடந்து வந்தாலும் பத்தாயிரம் மைல் கடந்து வந்தாலும் பேசும்போது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுக்கிட்டு இவன் இவன் கைபேசியை பேசி பார்த்துட்டு இருக்கான், அவங்க அவங்க கைபேசியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. வாய் மட்டும் பேசுது, சத்தம் மட்டும் கேட்குது. கண்களை பார்த்து பேசுகிற கலாச்சாரம் ஒழிந்து விட்டது. மனிதர்களை பார்ப்பதே இன்னும் பத்து ஆண்டுகள் கழிச்சு அபூர்வமாக இருக்கும். அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தை அப்படி விட முடியாது. இது மனித பண்புகளால் ஆன ஒரு மிகப்பெரிய வாழ்வியல் என்பதை நிரூபிக்க இத்தனை உறவுகளை எனக்கு இன்று சொந்தமாக்கி கொடுத்திருக்கிறார் ஐயா கிள்ளிவளவன் அவர்கள். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வெற்றி எங்கு தெரியுங்களா இருக்கிறது? காசு பணம் சம்பாதிக்கிறதுல இல்லை, காரு பங்களா வாங்கறதுல இல்லை, நகை வாங்கி வீட்டுக்குள்ள வைக்கிறதுல இல்லை. ஒவ்வொரு நாளும் இன்னொரு உறவை தேடி கைப்பிடித்து மகிழ்விப்பதில் இருக்கிறது வெற்றி. நேத்து வரைக்கும் எனக்கு ஒரு பத்தாயிரம் பேரை தெரியும்னா, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு பத்தாயிரம் பேர் தெரியும்னா, நாளைக்கு எனக்கு பத்தாயிரத்தி ஒரு பேர் தெரிஞ்சா நான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். தெரியலன்னா தோத்து போயிட்டேன்னு அர்த்தம். மனிதர்களுடைய அன்பு அவ்வளவு அழகானது. இதை நான் விருது வழங்கு விழாவா பார்க்கல. வர்றவங்க எவ்வளவு மகிழ்ச்சியா துள்ளலோட ஞாயிற்றுக்கிழமை ஆனமா போய் ஏதாச்சும் மட்டன் சாப்பிட்டோமா, வீட்டுல சொந்தக்காரங்களோட பேசணுமா, தூங்கணுமான்னு இல்லாம ஒரு விழாவை காலையில் தொடங்கி மாலை வரைக்கும் நடக்கும்போது இவ்வளவு உற்சாகமா, இவ்வளவு எனர்ஜியா நீங்க வந்து இருக்கிறத பார்த்தா எவ்வளவு அன்பு செலுத்திருக்கீங்க. ஆனா அடிக்கடி சொல்லுவேன், ஏறத்தாழ நான் ஒரு ஏழாயிரம் மேடைகள் ஏறி இருக்கேன், முப்பத்தஞ்சு நாடுகளுக்கு மேல போயிருப்பேன். ஆனா ஒண்ணு மட்டும் நான் அடிக்கடி சொல்லுவேன், மனித அன்புக்கு நிகரானது வேற எதுவுமே கிடையாது. மனித அன்புக்கு நிகரானது எதுவுமே கிடையாது. ஒரு பிடி அன்பு ஒரு உலகத்தை அடிமையாக்கி விடுகிறது. அந்த அன்பைத்தான் இந்த மேடை முழுக்க நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் அடிக்கடி இன்னொரு விஷயத்தை சொல்லி நண்பர்களே, நீங்கள் ஒருவர் வீடு கட்டுவதற்கு வாங்கி கொடுத்த அந்த நிலம் என்பது, அந்த மனை என்பது மண் அல்ல. அந்த மனையில் கட்டுகிற வீடு என்பது செங்கல்லும் சிமெண்டும் அல்ல. அது மகிழ்ச்சி, அது நம்பிக்கை.